ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஆட்டுக்கல்லில் பஞ்சு போல் பச்சை பயிரை நல்லா ஆட்டி அதில் நல்லா கலர்ஃபுல்லாக கேரட், பீட்ரூட், ஆனியன் இதெல்லாம் போட்டு சூப்பரான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா தண்ணியில் ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ரெண்டுமே ஒரு 7 to 8 hours நல்லா ஊறி வரணும். நல்லா ஊறி வந்ததுக்கு பிறகு நம்ம அதை நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஆட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு இஞ்சியும் பச்சை மிளகாயும் இந்த மாதிரி இடிச்சிக்கலாம். இடிச்சிக்கிட்டு ஆட்டினோம்னா ஈஸியாக நமக்கு மஞ்சு வந்துடும். இஞ்சி பச்சை மிளகாவும் இடித்து எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஆட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆட்டுக்கல்லில் ஆட்டி எடுக்கும் பொழுது இந்த பச்சை பயிர் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக உபரியாகி வந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா வாசமாக இருந்தது இந்த pachaipayarudosai. இது உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த்து. பச்சை பயிரெலாம் நிறைய ப்ரோட்டீனும் ஃபைபரும் இருக்குது. வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. பச்சை பயிர் நல்லா மஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி ஃபைனலாக 2 சுற்று சுற்றிட்டு அப்புறம் மாவு ஃபுல்லாக வலிச்சு எடுத்துருங்க. இப்போது இது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தோசை பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசை கிறிஸ்பியாக வேணாலும் ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் போல் வேணாலும் மொத்தமாகவும் ஊற்றிக்கலாம். தோசை நல்லா மெல்லிசாக வாத்துட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. இது ஊத்தாப்பக்கல், இதுலேயும் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த ஊத்தாப்ப தோசைக்கு ஒரு தோசையில் கேரட், ஒரு தோசையில் பீட்ரூட், ஒரு தோசையில் ஆனியன், இன்னொரு தோசையில் எல்லாம் கலந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி வேக வைங்கிடுங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஊத்தாப்ப தோசையும் ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க.
பச்சை பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கலாம். அது தோசையாகவும் இருக்கலாம், பச்சை பயிறு கிரேவி செய்யலாம். இந்த பச்சை பயிறு மாவு தோசைக்கு மாவு அரைச்சிட்டு புளிக்க வைக்க தேவையில்ல, நம்ம உடனே தோசை ஊற்றிக்கலாம். பெரிய கல் தோசையிலையுமே மூணும் ஆட் பண்ணி தோசை ஊற்றிருக்கேன். கேரட், வெங்காயம், பீட்ரூட். நம்ம வெறுமனே தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வெஜிடபிள்ஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தது தான். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி குருமாவும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போது மீதி இருக்கிற தோசாவை ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.